Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். EPS சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறார். இந்த சுற்றுப்பயணத்துல ரெண்டு பேர், முக்கியமான ரெண்டு பேர் வந்து கலந்துக்கவே இல்லை. இது அரசியல் வட்டாரத்துல பேசும் பொருளா இருக்கு. அரசியல் வட்டாரத்துல இல்ல, அந்த கொங்கு பெல்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா இவங்க ஏன் ரெண்டு பேரும் வந்து கலந்துக்கல, ஏன் இவரு கூப்பிடல, அவங்க ஏன் வரல அப்படின்ற மாதிரி அரசியல் புரசலாவே பேசிட்டு இருக்காங்க. மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி மேற்கொண்டார். மேற்கொள்ளும் பொழுது கொங்கு பெல்ட்ல இருந்து தான் அவர் ஸ்டார்ட் பண்ணார். ஏன்னா தனக்கு எங்க அதிகமா ஆதரவாளர்கள் இருக்கிறாங்களோ அந்த இடத்துல இருந்தே நம்ம ஆரம்பிப்போம், அப்படிதான் ஒரு எழுச்சி உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சுதான் ஆரம்பிச்சாரு. ஆனா ஒரு சண்டையோட ஆரம்பிச்சிருக்கிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு நிறைய தலைவர்கள், அதாவது இரண்டாம் கட்ட தலைவர்கள் அதிமுக இருந்தும் சரி பாஜக இருந்தும் சரி, யாருமே சரியா ஒத்துழைக்கல அப்படின்றதுதான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. ஆனா இது எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஆஹ் எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, பொய் பிரச்சாரங்கள் என்ன பண்றாரு, மேற்கொள்றாரு. அந்த ரெண்டு பேர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒண்ணு அதிமுக இருக்கிற sengittaiyan, இன்னொன்னு பாஜக இருக்கிற annamalai. இந்த ரெண்டு பேரும் கொங்கு பெல்ட்ல தான் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரை தவிர்த்துட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, இந்த பிரச்சார பயணத்தை மேற்கொண்டாரு. சோ sengittaiyan என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, sengittaiyan கோபிச்செட்டிப்பாளையத்துலதான் இருக்கிறார். அவர் சென்னைக்கோ வேற எங்கேயுமே போல. இவரு ஆரம்பிச்சார்ல அந்த டைம்ல அவர் வந்து பாத்தீங்கன்னா கொங்கு கோபிச்செட்டிப்பாளையத்துலதான் இருந்தார். ஆனா அவர் என்ன பண்ணிருக்காரு, ரெண்டு மூணு நிகழ்ச்சிகள்லாம் போயிருக்காரு. ஆனா இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி கலந்து கொண்டு அந்த சுற்றுப்பயணத்துல கலந்து கொள்ளவே இல்லை. சோ இதனால sengittaiyan அவர்கள் ரொம்ப விரக்தியில இருக்காரு. ஏன்னா முறையா அவருக்கு அழைப்புதல் போகல, மத்தவங்களுக்கெல்லாம் அழைப்புதல் போயிருக்கு, ஆனா செங்கோட்டையனுக்கு முறையா அழைப்புதல் போகல அப்படின்ற ஒரு வருத்தம் sengittaiyan அவர்களுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி பாஜக அதிமுக கூட சேரத்துக்கு முன்னாடி செங்கோட்டையனை வைத்து தான் என்ன பண்ணாங்க, பாஜக பிளே பண்ணாங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி இதுக்கு ஒத்து வரலன்னா செங்கோட்டையனை பொதுச் செயலாளராக கொண்டு வரலாம். பொதுச் செயலாளராக கொண்டு வந்து ஒருங்கிணைந்த அதிமுக வாக்கிடலாம். ஏன்னா செங்கோட்டையனை நீங்க முன் வச்சீங்கன்னா சசிகலா உள்ள வருவாங்க, ops உள்ள வருவாரு, டிடிவி தினகரன் உள்ள வருவாங்க. ஏன்னா இவர் வந்து பாத்தீங்கன்னா ops சசிகலாவுடைய ஆதரவாளராகவே sengittaiyan இருக்கிறார். ஆக்சுவலா அவர் தான் முதலமைச்சரா இருக்க வேண்டியது கூவத்தூர்ல. பழம் நழுவி பால்ல உள்ள கீழே விழுந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாங்க, சூஸ் பண்ணிட்டாங்க. சோ இதெல்லாம் அது ஒரு கதை, அப்படி இருக்கட்டும். சோ இப்படி இருக்கும் பொழுது முறையா அவருக்கான அழைப்புதல் கொடுக்கவே இல்லை. ஏன்னா ரெண்டு பேரும் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா எதிரும் புதிருமா இருந்தாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி செங்கோட்டையனை கண்டுக்கல, sengittaiyan எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கல. ஏன்னா பாஜக ஆடுன அந்த உள்கேம் தான் இந்த விஷயம் தான் இவங்களை ரெண்டு பேரையும் வந்து என்ன பண்ணிச்சாங்க, பிரிச்சே வச்சிருந்தது. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி இதுக்கப்புறம் விட்டா வேலைக்காவது செங்கோட்டையனை கொண்டு வந்துருவாங்க, நம்மளை வெளியே தள்ளிடுவாங்க, எதுக்கு வம்புன்னு சொல்லிட்டு இவர் பாஜக கூட கூட்டணி வச்சாரு. அதுக்கப்புறம் செங்கோட்டையனை ஓரங்கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாங்க, மேல கொண்டு வந்துட்டாங்க. சோ இதனால ரொம்ப விரக்தியில இருந்தார். ஆனா இருந்தாலும் sengittaiyan மேல எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கோபம். என்னதான் இருந்தாலும் பாஜக ஒரு கேம் விளையாடுதுல நீங்க என்ன பண்ணிருக்கணும், பாஜக கிட்ட லெப்ட் ரைட் வாங்கி எனக்கு தான் சப்போர்ட் பண்ணிருக்கணும். அதை விட்டுட்டு நீங்க எதுக்கு பாஜக கூட தலையாச்சிருந்தீங்க, ஆயிரம் இருந்தாலும் உங்க உங்க ஜூனியர் ஜூனியர் நானு, நீங்க எனக்கு தான் சப்போர்ட் பண்ணிருக்கணும் அப்படின்ற ரேஞ்சில் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு கோபம் இருக்குது.
செங்கோட்டையனுக்கு என்னன்னா, என்னுடைய ஜூனியரு இவருக்கு கீழே நான் ஒர்க் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கஷ்டமா தான் ஒர்க் பண்ணியிருந்தாரு. ஏன்னா சசிகலா வந்து என்ன சொல்லிருந்தாங்கன்னா, முதலமைச்சரா இருக்கும்போது செங்கோட்டையனுக்கு அங்க முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் முதலமைச்சர் பதவி கொடுத்திருக்கிறாங்க. சோ அதன் அடிப்படையில தான் அவர் இருந்தாரு. சோ அதுக்கப்புறம் இவரு திருவிளையாடல்கள்லாம் வேற அப்படி இருக்கட்டும். சோ இப்படி இருக்கும் பொழுது இப்போ செங்கோட்டையனுக்கு என்னன்னா, ஏன் அவருக்கு கீழே நான் ஒர்க் பண்ணணும், எனக்குன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை நான் எதுக்கு விட்டு கொடுக்கணும், அதனால விட்டு கொடுக்க முடியாது அப்படின்ற ரேஞ்சில அவர் என்ன பண்றாரு, முறுக்கின்னு இருக்காரு. இப்படி இருக்கும் பொழுது இவர் இந்த பயணத்தை மேற்கொள்ளும் பொழுது இது முழுக்க முழுக்க பாஜக தன்னுடைய கூட்டணியில இருக்கிறதுனால அதிமுக பிளஸ் பாஜக கூட்டணி வலுப்படுறதுக்கு தான் இருக்கிறதை கண்டி அதிமுக வலுப்படுறதுக்கு இது இல்லை அப்படின்றது sengittaiyan முழுக்க முழுக்க நம்புறாரு. இதுக்கு எஸ்பி வேலுமணி எல்லாம் சப்போர்ட் பண்ணுவாரு. ஏன்னா எஸ்பி வேலுமணி பாத்தீங்கன்னா பாஜகவுடைய ஆதரவாளா இருக்கிறாரு. ஆனா sengittaiyan இதுக்கு விருப்பமே இல்லை. நீங்க சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ளுங்கன்னா அதிமுகவை வலுப்படுத்துற மாதிரி தான் இருக்கணும், அதிமுக பலப்படுத்துற மாதிரி தான் இருக்கணும், தொண்டர்களை உற்சாகப்படுத்துற மாதிரி தான் இருக்கணும். ஆனா நீங்க பாஜக அதிமுக கூட்டணியை பலப்படுத்துற மாதிரி தான் இருக்குது, இந்த கூட்டணியில கலந்து கொள்வது எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் ஒதுங்கிட்டு இருந்தாரு. இன்னமும் எடப்பாடி பழனிசாமிக்கும் செங்கோட்டையனுக்கும் ஒரு எதிரும் புதிருமான மோதல் போக்கு இருக்குது அப்படின்றத இது மூலியமா காட்டுது. இந்த பக்கம் வந்துருவோம். பாஜகவின் மாநில தலைவர் அண்ணாமலை. அண்ணாமலை ஏன் அழைக்கலன்னா, இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கும் அண்ணாமலைக்கும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பொருத்தம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலிலேயே அதிமுக பாஜக கூட்டணியிலிருந்து வெளியே வந்ததுக்கு காரணமே நம்ம அண்ணன் அண்ணாமலை அவர்கள் தான். ஏன்னா ஜெயலலிதா பத்தி இழிவா பேசுனது, எம்ஜிஆரை பத்தி இழிவா பேசுனது, ஏன் எடப்பாடி பழனிசாமியே அவருக்கு ஒண்ணும் தெரியாத ஒரு பெரியான தற்குறி அப்படின்னு சொன்னது, இதெல்லாம் கோவப்பட வச்சது அதிமுகவை. ஆனா அதனாலேயே வந்து என்ன பண்ணாங்கன்னா வெளியே வந்துட்டாங்க. ஆனா இப்போ அண்ணாமலை அவர்களை கொங்கு பெல்ட்ல மீறி அவரை வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு செட்டிங் அவர் பண்ணி வச்சுட்டாரு. ஆனா இருந்தாலும் கொங்கு பெல்ட்ல எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரையும் வந்து கூப்பிட்டாரு. முக்கியமா பாஜகவை கூப்பிட்டாரு, நயினார் நாகேந்திரனை கூப்பிட்டாரு, வானதி சீனிவாசன் போனாங்க, இன்னும் நிறைய தலைவர்கள் போனாங்க. ஆனா அண்ணாமலையை மட்டும் கூப்பிடவே இல்லை. அண்ணாமலையும் என்ன பண்ணிருக்காரு, அந்த டைம்ல ஊர்ல தான் இருந்திருக்காரு. ஆனா இவர் வந்து என்ன பண்ணல, கூப்பிடவே இல்லை, அண்ணாமலையை கண்டுக்கவே இல்லை. ஒருவேளை அண்ணாமலை அங்க வந்துட்டா அண்ணாமலைக்கான ஆதரவுகள் அங்க அதிகமா இருக்கும், நம்ம டம்மி ஆயிருவோம் அப்படின்னு நினைச்சுதான் அண்ணாமலை அவர்கள் கூப்பிடல அப்படின்றது தெள்ள தெளிவா இருந்தது. nainar nagendran கூட சொல்லியிருக்காரு, அண்ணா இது மாதிரி வந்து கொங்கு பெல்ட்ன்றதுனால அண்ணாமலையை கூப்பிட்டுருங்க, ஏன்னா அண்ணாமலைக்குன்னு ஆதரவு இங்க கொங்கு பெல்ட்ல இருக்கு, அண்ணாமலையை கூப்பிட்டீங்கன்னா நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் வலுவா இருக்கும், கிரௌட் அதிகமா இருக்கும், மக்கள் கூடுவாங்க, அப்போ உங்களுக்கு நல்லா மவுசா இருக்கனே அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிருக்காரு nainar nagendran சொல்லியிருக்காரு. ஆனா இருந்தாலும் ஐயா அண்ணாமலை சொல்லி கூடுற கூட்டம் எனக்கு வேணாங்க, எனக்குன்னு ஒரு கூட்டம் இருக்குதுங்க, நான் வந்து கூட்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலையை வந்து என்ன பண்ணிருக்காங்க, கழட்டி விட்டுருக்காங்க. ஆனா கொங்கு பெல்ட்ல பாஜக அதிக பேர் சேர்ந்திருக்காங்கன்னா இல்லவே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனம் உண்மை. இவரு கொங்கு பெல்ட்ல சுற்றுப்பயணங்கள் மேற்கொள்ளும் பொழுது பாஜகவினர் அதிகப்படியா வந்து கலந்துக்கவில்லை. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் அண்ணாமலை அவர்கள். அண்ணாமலைக்கு முழுமையான ஆதரவு இல்ல, முழுமையான அழைப்பு இல்ல. அண்ணாமலையை தவிர்த்துட்டு கொங்கு பெல்ட்ல உங்களால் அரசியல் செய்ய முடியுமா, எப்படி இருக்க செய்வீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த சுற்றுப்பயணத்துக்கு நிறைய பாஜகவினர் வரவே இல்லை. ஏன்னா முறையா அழைப்பதற்கு கொடுத்தோன்னு நிறைய பேர் வரல, ஏன்னா அண்ணாமலையை கூப்பிடல அப்படின்றதுக்காக. வானதி சீனிவாசனே பேசுறாங்க, அப்ப கூட வந்து பாத்தீங்கன்னா பாஜகவினர் அதிக பேர் இல்லை, ஏன்னா அண்ணாமலையுடைய பவர் அது மாதிரி. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாருன்னா, கொங்கு பெல்ட்ல நம்ம இவ்வளவு சக்தி வாய்ந்தா இருக்கிறோம், ஏன் மக்கள் நம்மளுக்கு கூப்பிடல? இதுல இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, இவர் நடைபயிற்சி மேற்கொண்டார்ல, அப்ப நிறைய பேர் கூவி கூவி கூப்பிட்டு இருக்காங்க, ஐயா வாங்க அங்க எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறாங்க, என்ன ஏதுன்னு கேளுங்க, சாப்பிட்டீங்களா கேளுங்க, எப்படி இருக்கீங்க கேளுங்க, வாங்க ஐயா சும்மா அப்படின்னு சொல்லிட்டு கூவி கூவி தான் சேர்த்திருக்காங்க. இது மாத்திரம் இல்லாம எஸ்பி வேலுமணியை பத்தி நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க. வானதி சீனிவாசனே எடப்பாடி பழனிசாமி மேல வச்சுன்னு புகழ்ந்து தள்ளி இருக்கிறாங்க. இதனால எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் அப்செட்ல தான் இருக்காரு. வந்திருக்கிறது எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர், என்னதான் நீங்க வந்து என்ன பண்ணணும், தூக்கி பேசணும், உயர்த்தி பேசணும், அதை விட்டுட்டு எஸ்பி வேலுமணியை பத்தி பேசுறீங்க, எனக்கு எவ்வளவு கோபம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் ரொம்ப கோவம் அடைஞ்சிருக்கிறாரு. இதன் மத்தியில அண்ணாமலையை தவிர்த்துட்டு கொங்கு பெல்ட்ல அரசியல் செய்ய முடியுமா, எப்படி செய்றீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலை ஆதரவாளர்கள் யாரும் பெரும்பாலாம அந்த சுற்றுப்பயணத்துக்கு போகவே இல்லையா. இதனால பாஜகவினர் கம்மியா தான் இருந்திருக்கிறாங்க. நீங்க நல்லா நோட் பண்ணி பாருங்க, எடப்பாடி பழனிசாமிய காட்டும் பொழுது அந்த பஸ்ஸுக்கு கிட்டதான் காட்டியிருப்பாங்க, ஏன்னா அங்கதான் கிரௌட் அதிகமா இருந்திருக்கு, அதுக்கு மேல காட்டியிருக்க மாட்டாங்க. ஏன்னா கிரௌடுகள் அதிகமா இல்ல, அதிமுகவினர் அதிக பேர் வரல, ஏன்னா அதிமுக நம்மளுக்கு வர மாட்டாங்க அப்படின்னு தெரிஞ்சுதான் கூட்டணி கட்சிகளை இவர் என்ன பண்ணாரு, சேர்த்துக்கிட்டாரு. ஆனா அங்க கூட்டணி கட்சிக்காரங்கள் வரவே இல்லை அப்படின்றது தான் நிதர்சனம் உண்மை. இது பிரச்சாரமாவே எடுத்துக்கொள்ளப்படுது. இந்த சுற்றுப்பயணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு பிரச்சாரமாவே எடுத்துக்கொள்ளப்படுது. ஆனா இந்த பிரச்சாரத்துக்கு கூட்டணி கட்சிகளுக்கு யாரும் வரல அப்படின்றது தான் நிதர்சனமான இருக்கு. சோ அண்ணாமலையை தவிர்த்து எடப்பாடி பழனிசாமியால கொங்கு பெல்ட்டில் அரசியல் செய்ய முடியாது அப்படின்றத பாடம் கத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலை ஆதரவாளர்கள் என்ன பண்ணிருக்காங்க, யாருமே போகல. இதனால ரொம்ப விரக்தியில இருக்கிறாங்க. சோ இந்த ரெண்டு பேரும் வந்து கலந்து கொள்ள இந்த சுற்றுப்பயணம் ஃபெயிலர் அடைஞ்சிருக்கு கொங்கு பெல்ட்ல அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை இருக்கு. ஆனா எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போகணும் அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயமா இருக்கு. இன்னொரு வருத்தமான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கொங்கு பெல்ட்ல எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, அவருக்கே இந்த நிலைமைனா இன்னும் தென் மாவட்டங்கள்ல போனா அவருக்கு என்ன மாதிரி ஒரு நம்ம சொல்ல வேண்டாம், அது போ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா தென் மாவட்டங்கள்ல முழுக்க முழுக்க ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் இவங்களுடைய ஆதரவாளர்கள் தான் அதிமுக பெரும்பாலுமா இருக்கிறாங்க. சோ அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல போனார்னா அவருக்கு எப்பேற்பட்ட வரவேற்புகள் இருக்கு. ஏன்னா தேவருடைய ஜெயந்திக்கு அவர் போயிட்டு எப்படியெல்லாம் திரும்பி வந்தாரு அப்படின்றதெல்லாம் நம்ம கண் கூட பார்த்தோம்.
சேர்கள் வீசப்பட்டது, செருப்புகள் வீசப்பட்டது, எடப்பாடி பழனிசாமி போயிட்டு எப்படி வந்தாரு அப்படின்றது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணோம், கண் கூட பார்த்தோம். சோ இப்ப சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறாரு, என்ன ரெஸ்பான்ஸ் கிடைக்க போகுது, மக்கள் எப்படி எழுச்சியோட வர போறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ எடப்பாடி பழனிசாமி பண்ண தப்பு, செங்கோட்டையனையும் அண்ணாமலை அவர்களையும் முறையா அழைப்புதல் கூப்பிட்டு அவங்கள கூட வச்சுக்கல கொங்கு பெல்ட்ல அப்படின்ற ஒரு தப்பு உணர்ந்திருக்கிறாரு. இதை பத்தியோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.